ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த ஏழு மாதம் நம்மை கண்மணி போல காத்து, செட்டைகளின் கீழே மறைத்து வைத்து, ஆபத்து விபத்துக்கெல்லாம் விலக்கி காத்து, புதிய ஒரு மாதத்தை காண செய்த தேவனுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதமும் ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த போது ஒரு வசனத்தை கொடுத்தார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் நாற்பதாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது. இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார் என்கிறார். பாருங்க, விசுவாசம். அப்படி விசுவாசிக்கும் போது வருகிற மாதத்தில் பெரிய ஒரு மகிமையை நம்ம பார்க்க போகிறோம். அந்த மகிமையை பார்க்கணுன்னா நம்ம விசுவாசத்தில் அதிகமாக இன்னும் நாளுக்கு நாள் பெருகணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஏனென்றால் வ கர்த்தருடைய வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது. எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். அப்படி நம்ம விசுவாசிக்கும் போது இந்த மாதம் தேவனுடைய மகிமையை நாம் பார்க்க போகிறோம். அவளை நோக்கினா யார்? நம்மதே நோக்கி. நீங்கள் நினச்சிக்கலாம் யாரும் இல்லை. இயேசு அவளை நோக்கி, நம்மை நோக்கி அவர் தான் சொல்றார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பா என்று நான் உனக்கு சொல்லவில்லையான்னு கேள்வி கேட்குறார். ஆகவே இந்த மாதம் நிறைய மகிமையை கர்த்தர் நமக்கு காண்பிக்க போகிறார். நம்ம விசுவாசத்தோடு இருப்போம். ஏனென்றால் ஆண்டவர் சொல்றார் ஒரு இடத்துல, நான் வரும்போது விசுவாசத்தை காண்பேனோ அப்படின்ட்டு ஒரு சந்தேகத்தோடு கேட்குறார். ஏன்னா நாளுக்கு நாள் விசுவாசத்தில் ரொம்ப குறைந்து கொண்டே வருகிறோம். நம்ம விசுவாசிக்கணும். கிறிஸ்து இயேசுக்குள் வா வாக்குத்தத்தங்களெல்லாம் ஆமென்றும் ஆமென் என்று பலிக்க போது நிறைய வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுத்துருக்கிறார். அதுக்கு முதல் படி நம்ம விசுவாசிக்கணும். ஆகவே இந்த மாதம் விசுவாசிப்போம். தேவனுடைய மகிமையை நம்ம பார்க்க போகிறோம். கர்த்தர் இந்த வசனத்து மூலம் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உங்களுடைய வேலைகள், உங்களுடைய எல்லா படிப்பின் காரியம், உங்களுடைய பிஸ்னஸ் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமென். God bless you.